நான் வந்து என் வேலையை பார்க்க நான் போயிடுறேன். நீங்களும் சேஃபாக அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுங்க. யாரும் என்னுடைய வேனுக்கு பின்னாடியோ காருக்கு பின்னாடியோ.
உறவுகளுக்கு வணக்கம். தவெக தலைவர் விஜய் அவர்கள் வெளியே வந்துட்டு போறப்ப ஏதோ ஒரு சலசலப்பை ஏற்படுத்திடுறாங்க இந்த ரசிகர் கூட்டம். இன்னமும் இவங்க வந்து தொண்டனா மாறாம ரசிகர் அப்படின்ற மனநிலைமையிலேயே மெயின்டைன் பண்ணுவது போல இந்த தேட்டருக்கு போறப்ப கத்துறது, கூச்சல் ஏறுறது, தளபதி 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 தளபதினு கத்துவாங்கல்ல, அதையே தான் மெயின்டைன் பண்ணிட்டுறாங்க.
சென்னை விமான நிலையத்திலிருந்து மதுரை விமான நிலையத்திற்கு வருகை தந்த ஜனநாயகம் படப்பிடிப்பிற்காக நடிகர் விஜய் கொடைக்கானல் தாண்டிக்குடி செல்கிறார் என்று தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் தகவல் வெளியானது.
ஜனநாயகம் பட ஷூட்டிங்காக வந்திருந்தாரு. ஏர்போர்ட்ல வந்தப்ப இந்த ரசிகர் கூட்டம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, காவல்துறை வந்து பாதுகாப்புக்காக வைக்கப்பட்ட அந்த அந்த பேரிகேட் எல்லாம் சும்மா தள்ளி விட்டு அதை உடைச்சி நாசம் பண்ணி எகிரி குதிச்சு தொண்டர்களுக்கும் காவல்துறைக்கும் சின்ன ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அந்த ஒரு கிலோமீட்டருக்கும் வெறும் தொண்டர்களோட செருப்புகளா இருக்குது. அட பாவிங்களா, ஏன் இப்படி பண்றீங்க? என்ன காரணம்? அவரு கேரள ஏறி நிக்கிறப்ப கீழே இருந்துகிட்டு பூசணிக்காய் சுத்துறானுங்க, பாலை ஊத்துறானுங்க, அது காவல்துறை தடுக்கிறாங்க. அந்த காவல்துறை மேலேயே அந்த பாலெல்லாம் ஊத்தி அவங்க பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாங்கன்னே சொல்லலாம். அவங்க என்னடா ஒரு கட்சி ஒரு கண்ட்ரோலே இல்லை. போக்கிரி படத்துல சொல்ற மாதிரி நான் ஒரு வாட்டி முடிவு பண்ண என் பேச்ச நானே கேட்க மாட்டேன், அதை அப்படியே விஜய் ரசிகர் மண்டையில ஏத்திட்டாங்க. எங்க தலைவர் சொன்னா அவர் பேச்ச நாங்களே கேட்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி தான் இப்ப பண்ணி வச்சிருக்கிறாங்க. சரி விடுங்க, இவங்க தான் சின்ன பசங்க, இவங்களுக்கு தான் எதுவும் தெரியல. சரி ஒரு ரசிகர் மனப்பான்மையே இருக்கிறாங்கன்னு பார்த்தா ஏங்க அங்க பெருசுங்களும் அதுதான் பண்ணுதுங்க. தளபதி தளபதி எங்க உசுருன்னு என்ன என்ன புரியலங்க, எனக்கு புரியல. அவர் என்ன பண்ணிடுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? கட்சி ஆரம்பிச்சு இன்ன வரைக்கும் பிரஸ் மீட் கொடுக்கல. இன்னைக்கு ஏதோ ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருக்காரு. அந்த பிரஸ் மீட்டு எதுக்கு கொடுத்தாருன்னு சில பேர்த்துக்கு தெரியாம கூட இருக்கலாம். ஆனா தளபதிக்கு ரசிகனா இருக்கிற எனக்கு தெரியும். ஏன்னா ஏற்க தல அஜித் வந்து பிரஸ் மீட் ஒன்று கொடுத்துட்டாரு. அவர் பெருசா கொடுக்கல, இந்த அவார்டு ஒண்ணு வாங்கினார்ல பத்மபூஷன், அதை பத்தி அந்த இடத்துல நன்றி தெரிவிச்சுட்டு போயிட்டாரு. அதனால சரி அவரே பிரஸ் மீட் கொடுக்குறாரு, நாம இன்னும் கொடுக்காம இருந்தா ஏதாவது இன்னும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க நம்மளை பத்தின்னு. அதுக்காக அப்படி சாம்பிளா ஒரு பிரஸ் மீட், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. அந்த பிரஸ் மீட்ல கூட சரி தொண்டருக்கு ஏதாவது சொல்றாரா, அறிவுரை கொடுத்தாரா? இல்ல. என்ன அறிவுரைன்னு கேட்டீங்கன்னா, கட்சி சார்ந்து அறிவுரை எதுவும் கொடுக்கல. என் பின்னாடி வராதீங்க, வண்டியில போகாதீங்க, சாஞ்சி விழுந்துடுறீங்க, பக்கத்துல ஒண்ணு இடிச்சு போடுறீங்க, என்ன இப்படி அப்படின்னு அந்த மன வேதனை தான் சொல்லியிருக்குது. சரி அதை விட்டுருவோம். இவங்க தான் தாவக தொண்டர்கள் தான் இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, நாங்க என்ன சொம்பையா, உங்களோட நாங்க தான்டா பெரிய ஆளு அப்படின்னு சூர்யா ரசிகர்கள் இறங்கிட்டாங்க. பால் அபிஷேகம் பண்றது பழைய வருஷன், பீர் அபிஷேகம் பண்றது தான் நியூ வருஷன் அப்படின்ற மாதிரி. ஏங்க சூர்யா படத்துக்கு பீர் அபிஷேகம் பண்றானுங்க. இவனுங்கெல்லாம் என்ன மனநிலைமை இருப்பானுங்கன்னே தெரியல. ஏய் உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த தமிழ்நாடை எப்படி மீட்டெடுக்கிறது, இதுதான் வருங்கால தூண்களா? உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றது? தமிழ்நாடு தமிழர்களுக்கு சொந்தம் இல்ல, எங்களுக்கு தான் சொந்தம்னு ஒரு கூட்டம் கத்திக்கின்னு கிடக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போனா தமிழர்கள் ரோட்ல நடமாட முடியாது போல. அந்த அளவுக்கு இந்த தமிழர்கள் வந்து ஒரு நெருக்கடிக்கு உள்ளாயிட்டாங்க. இந்த நாடே நாசமா போயிட்டு இருக்குன்னா இதை பத்தி எல்லாம் எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. படத்துல பஞ்சு டைலாக் பேசுறவங்களாம் நாட்டை காப்பாத்து நீ எப்படி நம்புறீங்க? உடனே கம்பு சுத்த வந்துருவானுங்க நம்ம கிட்ட. யா எம்ஜிஆர் வரலையா, ஜெயலலிதா வரலையா? தம்பி அவங்கெல்லாம் கட்சியில இருந்தாங்க. இந்த சினிமா அடையாளங்கிறது ஒரு பகுதி தான். ஆனா இருந்தாலும் அவங்க வந்து திராவிட கட்சியில பயணிச்சாங்க. அதனால ரெண்டு சேர்ந்ததுனால ஈஸியா அவங்க வந்து உள்ள வந்துட்டாங்க, அரசியல் தலைவரா மாறிட்டாங்க. அதனால நாம எதுவுமே பண்ண மாட்டோம், பிரஸ் மீட்டும் கொடுக்க மாட்டோம், மக்கள் பிரச்சனை நேரடியாக களத்துக்கும் போக மாட்டோம். எம்ஜிஆர் வந்த மாதிரி நம்மளும் வந்துடலாங்கிறது. ஃபர்ஸ்ட் சினிமா நடிகர்லாம் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களெல்லாம் ஆஃப் பண்ணி தான் வைக்கணும். ஏன்னா சினிமா வந்து உலகமாவே நினைச்சு வாழ ஆரம்பிச்சுட்டாங்க இவங்க. என்னங்க மிகப்பெரிய தற்குறிங்களா இருக்கிறானுங்க. ஏ உங்க பொழப்ப பாருங்கடா. சினிமாங்கிறது ஒரு பகுதி, அது சும்மா ஒரு டைம் பாஸ், நான் போய் பார்க்கலாம். நானும் ஒரு தற்குறி தான், இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் திருந்தலையா? நம்ம நாட்டு நடப்பு இப்படி கேவலமா போயிட்டு இருக்குது. நம்மளுக்குன்னு ஒரு தலைவன் இல்லை, நம்மளை எல்லா இடத்துலயும் முடக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நாடு நாசமா போயிருச்சு.
இதை நம்ம மீட்டெடுக்க ஒரு கட்சி, நல்ல கட்சி, நம்மளை கொண்டு போய் அடமானம் வைக்காத ஒரு தலைவன், என் மண்ணுக்கான ஒரு அரசியலை கையில் எடுக்கிற ஒரு தலைவன், என் இனம்தான் என் மூச்சு என் பேச்சுன்னு சொல்ற ஒரு தலைவன் தேர்ந்தெடுத்து நம்ம அப்படியே லைட்டா நவுந்துடணும். ஒண்ணு சொல் புத்தி இருக்கணும், இல்ல சுய புத்தி இருக்கணும். ஆனா எதுவுமே இல்லைன்னா எப்படிங்க? இன்னும் ஜடமா? இன்னமும் விசில் அடிச்சுக்கிட்டு பைக்கில் ஏறி குதிரை சவாரி பண்ணிக்கிட்டு என்ன கொடுமை காலமோ. இவங்கெல்லாம் நம்பி நம்ம தமிழ்நாட்டை மீட்டெடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்னமும் இந்த போதையிலே இருக்கிறாங்க. இன்னும் சினிமாங்கிற அந்த போதை பா இவ்வளவு தூரம் வருமா அப்படிங்கிறது நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நல்ல வேலை அண்ணன் சீமான் பின்னால வந்ததுனாலதான் இந்த உலகமே நம்மளுக்கு வந்து எப்படின்னு தெரிய ஆரம்பிக்குது. எந்த மாதிரி அரசியல் இவங்க எடுப்பானுங்க. ஒருத்தரை அழிக்கணும் அப்படின்னா இன்னொருத்தரை உருவாக்குறதுல திராவிட கட்சி செம்மையா வேலை செய்யுது அப்படின்னு நம்மளுக்கு புரிதல் இருக்குது. எனக்கே வந்து இப்ப விஜய் கட்சி ஆரம்பிக்க தேவை என்ன? நானும் விசில் அடிச்சு வந்தாங்க. ஒரு காலத்துல போஸ்டர் பாலாபிஷேகம் பண்ணதான், நானும் அணில் தான். பட் இருந்தாலும் இதெல்லாம் ஒருபோதும் நம்ம ஏத்துக்கவே முடியாது. பெத்தவங்களை பாருங்கடா, சம்பாதிங்க. முக்கியமா நம்ம அடுத்த தலைமுறை நல்லா வாழணும். நாடே போதை மயக்கத்துல இருக்குது, அதை மீட்டெடுக்கணும்னு கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம வளைச்சி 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 ஜீரோலயே போய் நிக்கிறானுங்க இவனுங்க. இவனுங்கெல்லாம் திருந்த போறதில்ல போல. எனவே அண்ணன் சீமான் ஒரு ஆள் இல்லைன்னா இன்னுமே இந்த தமிழ்நாடு ஜீரோல தான் இருக்கும். இளைஞர்கள் வந்து பாவம், நீ எப்படி இப்படி கேமுக்கு அடிமையாகிறது ஒரு ரகம், போதைக்கு அடிமையாகிறது ஒரு ரகம், சினிமாவுக்கு இப்படிலாம் அடிமையாவாங்களா அப்படிங்கிறது இதெல்லாம் பார்த்தாதாங்க எனக்கு தெரியுது. ரொம்ப கஷ்டம். இவனுங்களே இப்படின்னா இவனுங்க பெக்கிற பிள்ளைங்கெல்லாம் எப்படி இருக்குமோ தெரியலையே. நாடு விளங்குன மாதிரி தான். ஏதோ இவன் இதுக்கு மேலேயே ஏதோ பட்டுக்கிட்டு திருந்துவாங்களா என்னன்னு தெரியல. ரைட்டு, ஆளை விடுங்கடா சாமின்னு நம்ம ஓடியாந்துட்டோம். அண்ணன் பின்னால ஐக்கியமாயிட்டோம். முடிஞ்ச அளவுக்கு களத்துல நின்று போராடுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.